30 கோடி சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ண மிஸ்டர் பீஸ்ட் என்ற யூடியூப் சேனல். இந்த சேனலோட கிரியேட்டர் நேம் வந்து ஜிம்மி டொனால்ட்சன். இவர் வெறும் 807 வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருக்காரு. மொத்தம் கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். யூடியூப்பில் கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டால் நிறைய வியூஸ் போகும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் முதல் இடத்துல கோகோ மெலன் என்ற கிட்ஸ் சேனல் தான் இருந்துச்சு. அதை இவர் ஓரங்கட்டி 30 கோடி சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணி இன்றைக்கி முதல் இடத்துல வந்திருக்காரு. இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயந்தான். தேவையில்லாமல் எதுக்குடா யூடியூப்பில் டைம் வேஸ்ட் பண்ணுற, வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக தோற்று போனவங்களை பார்த்து விலகி போன எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆனால் அதுக்கு நடுவில் தன்னோட ஐடியாலஜியை வச்சு சாகசமான வீடியோக்களை போட்டு உலகத்திலே நம்பர் 1 யூடியூபராக வந்திருக்காரு. இது உண்மையிலே ஒரு பெரிய சாதனை தான். ஆனால் இவர் பல கோடி சம்பாரிச்சிட்ருக்காரு. பில்லியன் கணக்கில் வியூஸ் போகும். நம்மளாம் நார்மலாக போட்டால் 1000 வியூஸ் போவோம், 1 மில்லியன் வியூஸ் போவோம். ஆனால் இவர் பில்லியன்னா 100 கோடி, 100 கோடி வியூஸ் போகிற அளவுக்கு இவரோட வீடியோஸ் குவாலிட்டியாக இருக்கும், கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும், எங்கேஜிங்காக இருக்கும். இதற்காக இவர் வந்து பல லட்சம் செலவு பண்ணி கேமராக்கள், எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி தான் அந்த விஷயத்தை பண்ணுறாரு. யூடியூப்பை வந்து ப்ரொஃபஷ்னல் பிஸ்னஸாக பண்ணுறாரு. எந்த ஒரு தொழிலையுமே நம்ம உண்மையாக நேசித்து அதை என்ஜாய் பண்ணி பண்ணால் அதில் பெரிய ஆளாக வரலான்றதுக்கு இந்த மாதிரி யூடியூபர்ஸும் ஒரு முன் உதாரணமாக தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையே தொழிலாக மாற்றிக்கிட்டாங்க. அதுதான் அவங்களோட சக்ஸஸுக்கு காரணம். அவங்களுக்கு வந்து ஒரு பேஷன் இருந்திருக்கும். அந்த பேஷனை வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறாங்க. இதனால் அவங்க 24 ஹவர்ஸும் அந்த பேஷன்லேயே இருந்தாலும் அவங்க டயர்டாக மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒர்க் பண்ணும்போது ஒரு 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுறோமா, 12 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோமா, டயர்டாகிடுவோம். சண்டே லீவ் கேட்போம். ஆனால் ப்ரொஃபஷ்னலாக நம்மளோட பேஷனை வந்து திணிக்கும் போது அது ஒர்க் எவ்வளோ பண்ணாலும் நம்மளுக்கு டயர்டாகாது. மோட்டிவேஷனும் தேவையில்லை. எக்ஸ்டர்னலாக ஒரு ஆள் வந்து நீ வந்து சாதிச்சாதான் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு மோட்டிவேஷனும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட பேஷனே நம்மளுக்கு அந்த மோட்டிவேஷனை கொடுத்துரும். நம்ம இதில் வந்து ப்ராக்ரெசிவாக இருக்கிறதுக்கு நம்மளோட இன்ட்ரெஸ்ட் வந்து பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கும் நம்மளை. அதனால் ஒரு தொழிலில் இதை கற்றுக்கிட்டால் நம்மளுக்கு இதில் வந்து பணம் வருமா, வருமானம் வருமா அப்படின்னு யோசிக்கிறத விட அந்த தொழிலை எவ்வளோ நேர்த்தியாக கொடுக்கலாம், மற்றவங்களோட எப்படி வித்தியாசமாக கொடுக்கலான்றத யோசித்தா எப்படிப்பட்ட தொழிலையும் நம்ம வந்து சாதிக்கலாம். நார்மலாக ஒரு கூலி வேலை செய்கிறானா, அவன் அதுலேயே வந்து திருப்தி அடைஞ்சிட்டானா அந்த கூலி வேலையிலேயே அவன் வாழ்க்கை முடிஞ்சிடும். ஆனால் இது வேணாம், இந்த கூலி வேலையிலேருந்து 10 பேரை வச்சு வேலை வாங்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறவன் எப்படிப்பட்ட தொழிலையும் முன்னேற்றத்தை அடைவான். அவன் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக மாறுறான் இன்றைக்கும் என்றைக்கும். இந்த வகையில் யூடியூப்பில் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சி உள்ளே வரவங்க தோற்று போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க மணி மைண்டடாக இருப்பாங்க. பணத்தை தான் டார்கெட்டு வச்சு வீடியோஸ் போடுவாங்க. அது copyright claim, copyright strike, reused content இந்த மாதிரி விஷயங்களால் அஃபெக்ட் ஆகி அவங்களோட வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியாது. இந்த மாதிரி காரணங்களால் நிறைய பேர் யூடியூப்பை விட்டு தோற்று போய் வெளியே போயிடுவாங்க.
அதனால் யூடியூப் சேனல் பிக்கப் ஆகாமல் இருக்கிறவங்களும் சரி, புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கும் சரி, நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்களுக்கு என்ன தெரியும் அதை வச்சு வீடியோ போடுங்க. கன்சிஸ்டன்சியாக உங்களோட திறமையை யூடியூப்பில் காமிச்சிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுன்றது நம்மளோட உழைப்பை வந்து அது சுரண்டும், தேவையில்லாத டைம் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான். எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு ஐடியாலஜியும் இல்லாமல் பண்ணால் நம்மளோட உழைப்பு சோஷியல் மீடியாவில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் தான் செத்துரும். நம்ம வேலை செய்கிற இடத்துல கூட தான் மாடு மாரி கண்மூடித்தனமாக உழைச்சாலும் நம்ம உழைப்பு வீணாக தான் செய்யும். ஆனால் பிளான் பண்ணி உழைச்சாதான் எந்த இடத்துலையும் நம்ம முன்னேற முடியும். அன்பிளான்டு ஒர்க்கு நம்ம வந்து அதே நிலைமையில தான் இருப்போம், அதோட மோசமான நிலைமைக்கும் போகும். அதனால் நம்மளை தான் மாற்றிக்கணும், நம்மளை தான் மெருகேற்றிக்கணுமே தவிர நம்ம இருக்கிற இடத்த நம்ம குறை சொல்லவே கூடாது.